அண்மை செய்தி. தமிழகத்தில் காவலர் பணியிடங்களை நிரப்புவதில் தாமதம் ஏன் என உயர்நீதிமன்ற கிளை கேள்வி எழுப்பியிருக்கிறது. தமிழகத்தில் காவலர் பணியிடங்களை நிரப்புவதில் தாமதம் ஏன் என உயர்நீதிமன்ற கேள்வி எழுப்பியிருக்கிறது. காவலர்கள் போராட்டத்தில் ஈடுபட முடியாது என்பதால் கோரிக்கைகளை நிறைவேற்ற தாமதம் செய்யலாமா எனவும் அரசுக்கு உயர்நீதிமன்ற கிளை கேள்வி எழுப்பியிருக்கிறது. காவல்துறையில் காலி பணியிடங்கள் நிரப்புதல், ஊதிய உயர்வு பற்றி நாளை பதிலளிக்கவும் உயர்நீதிமன்ற கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் சகாய பிரதீபா இணைந்திருக்கிறார். சகாய பிரதீபா, வழக்கின் பின்னணி என்ன?
லாவண்யா, தமிழக காவல்துறையில் காலி பணியிடங்களை நிரப்புவது மற்றும் ஊதிய உயர்வு உள்ளிட்டவற்றை முறையாக செய்து தருவது இவை தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் நாளை பிற்பகலுக்குள்ளாக பதில் மனுவை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. தவறும் பட்சத்தில் தமிழக உள்துறை செயலர், தமிழக காவல்துறை தலைவர் ஆகியோர் காணொலி வாயிலாக ஆஜராக நேரிடும் என்ற எச்சரிக்கையும் மதுரை கிளை நீதிபதிகள் விடுத்திருக்கிறார்கள். அதேபோல வழக்கு விசாரணையின் போது மற்ற துறையை சார்ந்தவர்கள் போராட்டங்கள் நடத்தி தங்களது பிரச்சனைக்கு தீர்வு காண்கின்றனர். காவலர்கள் போராட்டத்தில் ஈடுபட முடியாது என்பதால் காலதாமதம் செய்யலாமா என்ற கேள்வியையும் நீதிபதிகள் எழுப்பியிருக்கிறார்கள். கரூர் பகுதியைச் சேர்ந்த காவலர் மாசிலாமணி என்பவர் மதுரை கிளையில் பொதுநல வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அதில் தமிழக காவல்துறையினர் தொடர்ச்சியாக எவ்வித சூழலையும் கருத்தில் கொள்ளாது 24 மணி நேரமும் தொடர்ச்சியாக பணியாற்றுகின்றனர். அதேபோல விஐபிக்கள் வரும் காலங்களில் சாலை ஓரங்களில் நின்று பொதுமக்களை பாதுகாக்கும் பணியும் செய்து வருகின்றனர். தமிழகத்தை பொறுத்தவரை 1000 பேருக்கு 2 பேர் என்ற விகிதத்திலேயே காவல்துறையினர் உள்ளனர். அவர்கள் குறைந்த ஊதியத்தில் பணிபுரிந்து வருகின்றனர். ஆகவே இவற்றை கருத்தில் கொண்டு 24 மணி நேரமும் பணியில் ஈடுபடும் தமிழக காவல்துறையினரின் ஊதியத்தை உயர்த்தி தர வேண்டும். அதே போல காவல்துறையினரின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் வகையில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது தமிழக காவல்துறையினருக்கு வழங்கப்படும் ஊதியம் மற்றும் பிற மாநிலங்களில் காவல்துறையினருக்கு வழங்கப்படும் ஊதியம் குறித்த விவரங்கள் மற்றும் காவல்துறையினர் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன தனி காப்பீடு உள்ளதா என்பது போன்ற பல்வேறு கேள்விகளை எழுப்பி அது தொடர்பாக பதில் மனுவை தாக்கல் செய்ய உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் இந்த மனு நீதிபதிகள் கிருபாகரன் புகழேந்தி அமர்வு முன்பாக இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பில் இது தொடர்பாக பதிலளிக்க கூடுதல் கால அவகாசம் கோரப்பட்டது. அதற்கு நீதிபதிகள் காவலர்களுக்கு என்ன பிரச்சனை, காவலர்களுக்காக என்ன செய்ய திட்டமிட்டுள்ளீர்கள் என்ற கேள்விக்கு பதிலளிப்பதில் என்ன பிரச்சனை என கேள்வி எழுப்பினர். தொடர்ந்து மற்ற துறையை சார்ந்தவர்கள் போராட்டங்களை நடத்தி தங்களது பிரச்சனைக்கு தீர்வு காண்கின்றனர். காவலர்கள் போராட்டத்தில் ஈடுபட முடியாது என்பதால் இவ்வாறு காலதாமதம் செய்யலாமா என கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் நாளை பிற்பகலுக்குள்ளாக பதில் மனுவை தாக்கல் செய்ய வேண்டும், தவறினால் தமிழக உள்துறை செயலர், தமிழக காவல்துறை தலைவர் காணொலி வாயிலாக ஆஜராக நேரிடும் என எச்சரிக்கை விடுத்து வழக்கு விசாரணையை நாளைய தினத்திற்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள். லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி சகாய பிரதீபா.